பற்றி கூற வந்துள்ளேன். என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம், என்று எமது அன்னை கை விலங்குகள் போகும், என்றெமது இன்னல்கள் தீர்ந்து பொய்யாகும் என கேட்டார் மகாகவி பாரதி. ஒரு நாட்டின் சுதந்திரம் என்பது போராடி ரத்தம் சிந்தி உயிர் தியாகம் செய்து கைப்பற்ற வேண்டியதே தவிர கெஞ்சியும் கேட்டும் பெறுவதல்ல என்றார் நேதாஜி. இன்று நாம் சுவாசிக்கும் இந்த சுதந்திர காற்றானது தன்னலமறியா எண்ணற்ற வீரர்கள் இன்னுயிர் நீத்தி பெற்றதாகும். அவர்கள் ஒருவர்தான் பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து வணிகப் போர் நடத்தியவர்தான் கப்பலோட்டிய தமிழன் செக்கிழுத்த செம்மல் வ உ சிதம்பரனார். வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை அவர்கள் செப்டம்பர் ஐந்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு உலகநாதன் பிள்ளைக்கும் பரமாயி அம்மாவிற்கும் மகனாக பிறந்தார். தனது தந்தையைப் போலவே சட்டக்கல்வி பயின்று வழக்கறிஞர் தொழிலை தொடங்கினார். ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்தில் ஒட்டப்பிடாரத்தில் வழக்கறிஞர் தொழிலை தொடங்கினார். குற்றவியல் வழக்குகளில் சிறப்பு தேர்ச்சி பெற்றிருந்தார். வசதியற்றவர்களுக்கு இலவசமாக வாதாடினார். இந்தியாவிற்கு வணிகம் செய்ய வந்த ஆங்கிலேயர்கள் இந்திய நாட்டின் செல்வங்களை கொள்ளையடித்துக் கொண்டிருந்தது வ உ சியை கடுமையாக பாதித்தது. இந்தியாவிற்காக கப்பல் நிறுவனத்தை தொடங்கின வ உ சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு சுதேசி நாவாய் சங்கம் என்ற கப்பல் நிறுவனத்தை பதிவு செய்தார். S S Galileo, S S Lao என்ற இரு நீராவி இயந்திரம் பொருத்தப்பட்ட கப்பல்களை அவர் வாங்கினார். மக்கள் சுதேசி கப்பலிலே பயணம் செய்தனர். சுதேசி கப்பல் நிறுவனத்தின் வளர்ச்சி ஆங்கிலேயர்களை எரிச்சலடைய செய்தது. வ உ சியின் சுதந்திர எழுச்சியை தடுக்க நினைத்த ஆங்கிலேய அரசு அவரை திருநெல்வேலியில் கைது செய்தனர். வ உ சியின் கைதை எதிர்த்து போராடிய மக்களில் நான்கு பேரை ஆங்கிலேயர் சுட்டுக் கொன்றது. பல குற்றங்களை வ உ சியின் மீது சுமத்தி யாருக்கும் கொடுக்கப்படாத நாற்பது ஆண்டு சிறை தண்டனையை வழங்கியது ஆங்கிலேய அரசு. முதலில் கோயம்புத்தூர் சிறையிலும் பின்னர் கண்ணனூர் சிறையிலும் அடைக்கப்பட்டார். அவர் சிறையில் கடுமையான வேலைகளை செய்தார். சணலில் உற்றார், கல் உடைத்தார், மாடுகள் இழுக்கும் செக்கினை இழுத்தார். ஆங்கிலேயர்களை செய்த சூழ்ச்சியால் அவர் கப்பல் நிறுவனம் மூழ்கி போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அவர் விடுதலை செய்யப்பட்டார். அவர் சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டதால் அவர் வறுமையாலும் நோயாலும் அவதிப்பட்டார். வசதியாக வாழும் வாய்ப்புகளை துறந்து இம்மண்ணின் விடுதலைக்காக சொல்ல முடியாத துயரங்களையும் கொடுமைகளையும் அனுபவித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு மண்ணுலக வாழ்விலிருந்து விடுதலை பெற்றார். தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரார் காத்தோம், கருக திருவளமோ என்ற பாரதியின் வரிகளுக்கு ஏற்ப பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்போம். நன்றி.